வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட பழையசீவரம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட பழையசீவரம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரின் அலுவலர் வாலாஜாபாத் வட்டாட்சியர் கருணாகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்ணன், காஞ்சனா ஆகியோர் பங்கேற்றனர். வாலாஜாபாத் திமுக ஒன்றிய செயலாளர் பி. சேகர் அவர்கள் தலைமையில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர். கே. தேவேந்திரன் அவர்கள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான கா. சுந்தர் அவர்கள் பங்கேற்று தலைமை வகித்து முகாமினை துவக்கி வைத்து பேசினார். அப்போது தமிழக முதல்வரின் சிறப்பான திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பதினைந்து அரசு துறை அலுவலர்கள் இங்கு வந்துள்ளதாகவும், மக்களுக்கு தேவைகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளும் வகையில் தமிழகம் முழுவதும் இது போன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும், அரசு அலுவலர்களை மக்கள் தேடி செல்லும் நிலைமையை மாற்றி அரசு துறை அலுவலர்கள் மக்களை தேடி வரும் நிலையை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் பேசினார். இந்த முகாமில் பழைய சீவரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி நீலமேகன் அவர்கள் ஏற்பாட்டில் பழைய சீவரம், புளியம்பாக்கம், உள்ளாவூர், தொள்ளாழி உள்ளிட்ட நான்கு கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் உஷா தெய்வ சிகாமணி, புளியம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மோகன், தொள்ளாழி ஊராட்சி மன்ற தலைவர் சுல்தான் ஹசீனா பேகம், ஒன்றிய கவுன்சிலர்கள் அமளி சுதா முனுசாமி, ராணி முனுசாமி, மீனாதுரை மற்றும் பழைய சீவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், திமுக கிளை செயலாளர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் துறை வாரியாக மொத்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் அளித்தனர்.
வழியில யாரும் நிக்காதீங்க.
ரெண்டாயிரம் பேர் சாதா.